அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நமக்கு ஒரு புதிய மாதத்தை, இந்த ஆகஸ்ட் மாதத்தை கொடுத்திருக்கிறார். இந்த புதிய மாதம் கர்த்தர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் என்னவென்றால், ஏசாயா ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் முழுவதும் படித்தால் மிக நன்மையாக இருக்கும். ஆகிலும் ஏழாம் வசனத்தை எட்டாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொள்வேன். அற்ப காலம் மூண்ட கோபத்தினால் என் முகத்தை இமைப்பொழுது உனக்கு மறைத்தேன், ஆனாலும் நித்திய கிருபையுடன் உனக்கு இரங்குவேன் என்று கர்த்தராகிய உன் மீட்பர் சொல்லுகிறார். ஆமென். என் அன்புக்குரியவர்களே, இந்த அதிகாரம் முழுவதும் நாம் வாசிக்கும் பொழுது தள்ளப்பட்ட இஸ்ரவேல், உடைக்கப்பட்ட வெறுக்கப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்கள், யூத ஜனங்கள், மனம் நொந்து போன தேவனுடைய பிள்ளைகள். அது மாத்திரமல்ல, தேவனை விட்டு விலகினதினாலே மனவேதனை வருத்தத்தை தனக்கே உண்டாக்கி கொண்ட இஸ்ரவேல் ஜனங்களும் தன்னுடைய வாழ்க்கைக்குரிய கேள்விக்குரியமாக்கப்பட்ட சூழ்நிலையும் வந்துவிட்டது. சிருஷ்டித்த தேவனை மறந்தபடியால் அவர்கள் நிந்தனையும் அவமானத்தையும் அனுபவிக்கிறார்கள். ஆனால் தேவன் மறுபடியும் அவர்களை கட்டுகிறதையும் ஆசீர்வதிக்கிறதையும் பார்க்க முடிகிறது. அதுதான் இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், இமைப்பொழுது முகத்தை மறைத்து கொண்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொள்ளும்படிக்கு நித்திய கிருபையுடன் உனக்கு இரங்குவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர். நித்திய கிருபை, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே கிடையாது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உலகத்துல மனிதனுடைய கோபங்கள் மனிதனை அழித்து போடுகிறது. ஆனால் தேவனுடைய கோபங்கள் அழிக்கிறதில்லை, அவை நம்மை திருத்துகிறது, சரிப்படுத்துகிறது. அவருடைய இரக்கம் நித்திய நித்திய காலத்திற்கும் கிருபை கிடைக்கிறது, சமாதானம் கிடைக்கிறது. அவருடைய இரக்கம் நம்மை மீட்கிறது, நம்மை மன்னிக்கிறது, நம்முடைய பாவங்களை, நம் தவறுகளை மன்னிக்கிறது. மறுபடியும் நம்மை இருளிலிருந்து தூக்கி எடுத்து நம்மை பிரகாசிக்க பண்ணுகிறது. அவருடைய இரக்கம், அவருடைய மன்னிப்பு, அவருடைய கிருபை, அவருடைய மனதுருக்கம் நம்முடைய வாழ்க்கையில இழந்த ஸ்தானத்தை, இழந்த ஆசீர்வாதத்தை, இழந்த வாழ்க்கையை மறுபடியும் நம்மை கட்டுகிற ஒரு ஆசீர்வாதத்துக்குரிய ஒரு இரக்கமாய் கிருபையா இருக்கிறது தேவனுடைய இரக்கம்.
அதே போல இஸ்ரவேல் ஜனங்களைப் போல தேவனிடத்தில் இவ்விதமான பாக்கியத்தை பெற்ற ஜனங்கள் யாரும் இருக்க முடியாது. அதாவது தேவன் அவர்கள் எவ்வளவு தேவனுக்கு விரோதமாக செய்தாலும் அவர்களை மன்னித்து மறுபடியும் அவர்களை கட்டுகிற ஒரு காரியம். அது மாத்திரமல்ல, அவர்களுக்கு வெகு தூரத்துக்குரிய வாழ்க்கைக்குரிய ஆசீர்வாதங்களை, திட்டங்களை, கட்டமைப்புகளை கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார். மறுபடி மறுபடியும் தேவன் அவர்களுக்கு இறங்குகிறார். மறுபடியும் மறுபடியும் தேவன் அவர்களை ஆசீர்வதிக்கிறார், அபிஷேகிக்கிறார். மறுபடியும் மறுபடியும் அவர்களுக்கு அவர்கள் மேல் வைத்த கிருபைகளை, அபிஷேகத்தை, மகிமையை, பிரசன்னத்தை மறுபடியும் மறுபடியும் அவர்களுக்கு தேவன் கொடுக்கிறதை பார்க்க முடிகிறது. ஆம், என் அன்புடைய பிள்ளைகளே, அந்த ஜனங்களுடைய குடும்பத்தை, வாழ்க்கையை, பிள்ளைகளுக்கு அவர் கட்டுகிறதை, பெரிய சமாதானத்தை, நித்திய ஜீவ வாழ்க்கையை அவர்களுக்கு அவர் கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர்களை மறுபடியும் தேற்றி அவர்களை ஆற்றி சத்துரு கையிலிருந்து விடுதலையாக்கி ஜெயத்தை கொடுக்கிறதை பார்க்க முடிகிறது. அதுதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நித்திய கிருபையுடன் உனக்கு இறங்குவேன். ஹல்லேலூயா. ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, அவருடைய கிருபைக்கு அளவே கிடையாதுங்க, அவருடைய இரக்கத்துக்கு அளவே கிடையாதுங்க நம்முடைய வாழ்க்கையில. என் அன்புக்குரியவர்களே, அவர் கிருபைக்காக அவருடைய இரக்கத்துக்காக வேண்டுங்க. அவரை போல நமக்கு இரக்கம் காட்டுகிற தேவன் ஒருவரும் கிடையாது. அவர் எப்படிலாம் இரக்கம் காட்டுறார் பாருங்க. அவர் சொல்றாரு, என் அன்புக்குரியவர்களே, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெறாமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்கிறார். இங்க மலைகள் விலகுகிறது, பர்வதங்கள் நிலை பெயர்ந்து போகிறது. தேவனுடைய கோபத்தினாலே இவர்கள் வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருந்தது. ஆனா இப்ப சொல்றாரு, நான் வந்து இனி கோபம் உன் மேல கொள்வதில்லைப்பா, நான் உன்னை கடிந்து கொள்வதில்லைன்னு நான் ஆணையிட்டேன், உனக்கு கிருபை செய்யறேன். என்னன்னா, நீ மலை போல நம்பின மனுஷர்களை, உன் மனதை, உன்னுடைய பராக்கிரமத்தை, உன் பணத்தை, உன் ஆஸ்தியை நீ நம்பினாய், உன் உறவுகளை நம்பினாய், நீ மற்றவர்களை விசுவாசித்தாய். ஆனால் உன் வாழ்க்கை தடுமாற்றத்துக்குள்ள வந்துவிட்டது. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், எல்லாம் விலகி போனது, நீ விழுந்து போனாய். இப்பொழுது நான் உன்னோடு கூட ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன்.
அது சமாதான உடன்படிக்கை, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் உடன்படிக்கை, அது கிருபையின் உடன்படிக்கை. ஹல்லேலூயா. என் அன்புக்குரியவர்களே, இந்த உடன்படிக்கை ரட்சிப்பின் உடன்படிக்கை, நித்திய நித்திய காலமாய் அவரோடு கூட வாழுகிற உடன்படிக்கை கர்த்தர் நம்மோடு கூட பண்ணியிருக்கிறார். அது உறுதியானது, நிலையானது, அது அஸ்திபாரமானது. அப்படிப்பட்ட உடன்படிக்கை நமக்கு கர்த்தர் உண்டாக்கி இருக்கிறார். அதாவது சமாதானத்தின் உடன்படிக்கை. ஆமென். நம்மை விட்டு விலகாத உடன்படிக்கை, நம்மை வாழ வைக்கிற உடன்படிக்கை முதலாவது. ரெண்டாவது, சிறுமைப்பட்டவளே, பெருங்காற்றில் அடிப்பட்டவளே, தேற்றப்பட்டவளே, இதோ நான் உன் கல்லுகளை பிரகாசிக்கும்படி வைத்து. இங்க பாருங்க, ரொம்ப சூப்பர். சிறுமைப்படுத்தப்பட்டு பெருங்காற்றினால் அடிப்பட்டவள், தேற்றப்பட்டவள். யாரும் தேற்றுகிறதற்கோ இல்லை, எல்லாரும் அடிச்சிட்டாங்க. வசதியா வாழ்ந்தவ, நல்லா இருந்தவ இப்போ அடிபட்டிருக்கிறா, எல்லாரும் கைவிடப்பட்டிருக்கிறா, மறக்கப்பட்டிருக்கிறா. இப்ப ஆண்டவர் சொல்றாரு, நீ இருள்ல இருக்கிற, நீ நொந்து போயிருக்கிற, இப்போ உன்னை பிரகாசிக்க பண்ண போறேன். ஹல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் எத்தனை இரக்கமுள்ளவர், அன்புள்ளவர் பாருங்க, எவ்வளோ தயவுள்ளவர் பாருங்க. நம்மை இந்த உலகம் கைவிட்டாலும், யார் கைவிட்டாலும், மற்றவர்கள் நம்மளை எறிந்தாலும், மற்றவர்கள் நம்மை தேற்றாவிட்டாலும், நாம் நொந்து போகிற நேரங்களில், உடைக்கப்படுகிற நேரங்களில், சிதைக்கப்படுகிற நேரங்களில், தள்ளப்படுகிற நேரங்களில் பாருங்க, அடிப்பட்ட நேரங்கள்ல ஆண்டவரே நமக்கு இறங்கி நம்முடைய காயங்களை கட்டுகிறது மாத்திரம் நம்மளை பிரகாசிக்க பண்ணுகிறார். அதாவது நம்மை கைவிட்டு நம்ம இடிஞ்சு போன பிறகு, நம்ம அவமானப்பட்டு வெட்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்ட பிறகு, இன்னும் சொல்ல போனா, பயப்படாத, நீ வெட்கப்படுவதில்லை, நானாதே நீ லட்ச வாலிபத்தின் வெட்கத்தை மறந்து உன் விதையிருப்பின் இந்த இனி நினையாதிருப்பாய். பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில அவமான நிந்தனைகள், தள்ளப்படுகிற காரியங்கள்லாம் வருகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலை இயேசு கிறிஸ்து பாருங்க, தேவன் நமக்கு இறங்கி மறுபடி மறுவாழ்வு நமக்கு கொடுக்கிறார். விழுந்து போன தூக்கி, விழுந்து போனவர்களை நம்மை தூக்கி எடுக்கிறார். இருளாக்கப்பட்ட நமக்கு வெளிச்சத்தை கொடுக்கிறார். இழந்த மகிமையின் பிரசன்னத்தை கொடுத்து நம்மை எழும்பி பிரகாசிக்க பண்ணுகிறார். ஆம், அவருடைய கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே நாம் கட்டப்பட்டு அஸ்திபாரமாகிய தலைக்கல்லாகிய கிறிஸ்துவுக்குள்ளே ஒரு வாழ்க்கையை நம்ம கொடுத்து நம்ம எழும்பி பிரகாசிக்க பண்ணி கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை நம்ம கொடுத்து அவர் வல்லமையாய் எழும்பி நம்மை பிரகாசிக்க பண்ணுகிற கிருபையின் வரங்களை நமக்கு கொடுக்கிறார். இங்க பாருங்க, நம்மளை பிரகாசிக்க பண்ணுகிறார், நம்மை கட்டுகிறார். இழந்த விழுந்து போன இஸ்ரவேலுக்கு மறுபடியும் வெளிச்சம் உதிக்கிறது, மறுபடியும் கட்டப்படுகிறார்கள்.
மறுபடியும் கர்த்தர் எழுந்தருளி இருக்கிறார் அவருடைய வாழ்க்கையில. எனக்கு உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் எழுந்தருளி உங்களை கட்டுவார், உங்களை பிரகாசிக்க பண்ணுவார். மூன்றாவது, உன் பிள்ளைகளெல்லாம் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாய், நீதினால் ஸ்திரப்பட்டிருப்பாய், கொடுமைக்கு தூரமாவாய், பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாய், அது உன்னை அணுகுவதில்லை. இங்கே பயத்தின் சூழ்நிலை, சமாதானத்தை இழந்த சூழ்நிலை, போதிக்க யாரும் இல்லை. இப்படி கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு உன் பிள்ளைகளுக்கு போதிப்பேன், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதா இருக்கும். ஏன்னா நீ எல்லாத்தையும் இழந்துட்ட, இப்ப நீதினால் ஸ்திரப்பட்டிருப்பாய். இது வரைக்கும் அநியாயத்தினால் ஸ்திரப்பட்டிருந்த, அநியாயமான காரியங்களை செஞ்சுக்கிட்டு இருந்த, இப்ப நீதினால் ஸ்திரப்பட்டிருப்பாய். கொடுமை அனுபவிச்சுக்கிட்டு இருந்த, இனி கொடுமை உன் வாழ்க்கையில இல்லை. பயம் இல்லாத இருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகுவதில்லை. ஹல்லேலூயா. வாதை உன் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது. ஆமென். இது ஒரு டிஃப்ரெண்ட் லைஃப்பை கர்த்தர் உனக்கு கொடுக்கிறார். பயம், திகில், சத்துடைய கிரியைகள், உன்னை உன்னை வேதனைப்படுத்துகிற காரியங்கள் எல்லாம் நீக்க நீங்கத்தக்கதாக கர்த்தரே உங்களுக்கு போதித்து நடத்த போகிறார். சங்கீதக்காரனுக்கு அதை தான் சொல்றான், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுகிற கர்த்தர். ஆமென். ஆமென். தேவனுடைய பிள்ளைகளை முப்பத்தி ரெண்டு எட்டுல தேவன் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுகிறார், போதிக்கிற தேவன். இனி உங்க குடும்பத்தை கர்த்தர் நடத்துவார், போதித்து நடத்துவார், நீதியால் நடத்துவார், பயமில்லாமல் நடத்துவார், ஆசீர்வாதத்தோடு நடத்துவார், தைரியத்தோடு நடத்துவார், ஸ்திரத்தன்மையோடு நடத்துவார். கொடுமைகளும் பயம் இல்லாதபடி, திகில் இல்லாதபடிக்கு, சத்துருடைய கிரியை இல்லாதபடிக்கு கர்த்தர் உங்களை போஷித்து நடத்துவார். நான்காவதாக, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்பட எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும், உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவை நீ குற்றப்படுத்துவாய். இது கர்த்தருடைய ஊழியக்காரர் சுதந்திரமும் என்னால் உண்டான அவருடைய நீதியுமா இருக்கிற கர்த்தர் சொல்கிறார். பாருங்க, நமக்கு எவ்வளவு இறங்கி இருக்காரு பாருங்க கர்த்தர். அவருடைய கிருபையை பாருங்க. என்ன தெரியுமா? உனக்கு விரோதமாய் எழும்பி இருக்கிற எல்லா சத்துருக்கள் மீது கர்த்தர் ஒரு பெரிய நியாயத்தை, ஒரு பெரிய ஜெயத்தை கர்த்தர் கட்டளையிடுகிறது இங்க பார்க்க முடிகிறது. ஏன்னா ஆண்டவர் விட்டு விலகிட்டு போது, தேவனை நாம் விட்ட பொழுது, தேவனும் நம்மை விட்ட பொழுது கைவிடப்பட்ட நிலைமை இருக்கும். நமக்கு விரோதிகள் அதிகமாக வந்துட்டாங்க. மனித விரோதிகள், சத்துருக்கள், விரோதிகள் பெருகிட்டே இருப்பாங்க. ஊழியம் செய்யும் போதே ஆண்டவருடைய பிள்ளைகளா இருக்கும்போது நமக்கு விரோதங்களும் பகைகளும் அதிகமாக இருக்கு. இன்னும் ஆண்டவரை விட்டுட்டோம்னா இன்னும் விரோதங்கள், பகைகள், விரோதிகள் அதிகமாக மாறிடுவாங்க. சத்துருக்கள் இன்னும் அதிகமாக வந்துருவாங்க.
இப்ப ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, நித்திய கிருபையுடன் உனக்கு இறங்கி இருக்கிற என்ன தெரியுமா? உனக்கு விரோதமாய் எழும்புகிற குற்றம் பேசுகிற எல்லா நாவையும் குற்றப்படத்தக்கதாய், அவர்கள் எல்லாரும் தோல்வி அடையத்தக்கதாய் கர்த்தர் உனக்காக யுத்தம் பண்ணி உனக்கு ஒரு பெரிய ஜெயத்தை கொடுப்பார். ஊழியக்காரருடைய சுதந்திரத்தை, நீதியை நிலைநிறுத்துவார். எல்லாருடைய நாவுகளை கர்த்தர் அடக்கி போடுவார். ஹல்லேலூயா. கர்த்தர் செய்ய போகிறார், ஜெயம் உண்டாக போகிறது. ஆமென். கடைசியாய் அதே ஏசாயா ஐம்பத்தி நாலுல ரெண்டுல மூணுல சொல்லப்படுது, உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கி உன் வாசஸ்தலத்தின் திரைகள் விரிய விரிவாக்கத்தை தடை செய்யாதே, உன் கயிறுகளை நீளமாக்கி உன் முளைகளை உறுதிப்படுத்தி வலதுபுறத்தில் இடதுபுறத்தில் இடம் கொண்டு பெருகுவாயாக. உன் சந்ததியார் ஜாதிகள் சுதந்திரத்தை கொண்டு பாழாய் கிடந்த பட்டணங்களை குடியேற்றி வைப்பார்கள். ஆமென். அழிக்கப்பட்டது மறுபடியும் கட்டப்படுகிறது, குறுகி போனது மறுபடியும் விரிவாக்கப்படுகிறது, கூனி குறுகியிருந்தவர்கள் மறுபடியும் விருத்தி அடைகிறதை பார்க்கப்படுகிறது. ஆம், என் அன்புக்குரியவர்களே, கர்த்தர் இந்த மாதம் நம்மை நம்முடைய கூடாரத்தை விசாலமாக்குவார். இனி தடைகள் இல்லை. உங்கள் கயிறுகளை நீளமாக்குவார், உங்கள் முளைகளை உறுதிப்படுத்துவார், உங்கள் வீடுகளை அஸ்திபாரங்களை உறுதிப்படுத்துவார். நீங்கள் வலதுபுறமும் இடதுபுறமும் இடங்கொண்டு பெருக்கத்தக்கதாய் கர்த்தர் கிருபை செய்வார். தேசத்தை சுதந்திரித்துக் கொண்டு பாழாய் கிடந்த பட்டணங்களை கட்டக்கூடிய அபிஷேகத்தை, வல்லமை, கிருபை உங்கள் மேல் கொடுப்பார். கவலைப்படாதிருங்கள். தேவன் உங்களுக்கு இறங்கி இருக்கிறார். நித்திய கிருபையுடன் இறங்கி இருக்கிறார். அந்த கிருபையானது உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசிக்க பண்ணும், உங்கள் குடும்பத்தை கட்டி எழுப்பும், ஆசீர்வதிக்கும். எத்தனை பேர் விலகினாலும் கர்த்தர் விலகாமல் உங்களை நடத்துவார். உங்களுக்கு விரோதமாக இருக்கிற எல்லா சத்துருக்கும் மேல ஜெயத்தை கொடுப்பார். சமாதானத்தை உங்களுக்கு கட்டளையிடுவார். உங்கள் வீட்டை கட்டுவார். நீங்கள் பெருகுவீர்கள், குறுக மாட்டீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பரலோக பிதாவே, அன்பின் தகப்பனே, வானத்துக்கு பூமிக்கு தேவனாகிய கர்த்தாவே, இயேசு கிறிஸ்து நாமத்தினால வரப்பா, நாங்கள் ஆண்டவரே எங்கள் நம்பிக்கையை, எங்கள் விசுவாசத்தை, எங்கள் வாழ்க்கையை இந்த உலகத்தோடு இணைத்திருந்தால் எங்களை மன்னிங்கப்பா. உம்முடைய கோபத்திற்கு நாங்கள் ஆளாயிருந்தோம். நாங்கள் பாவம் செய்து தவறு செய்து இழந்து போனோம். ஆனால் மறுபடியும் எங்களுக்கு ஒரு கிருபை, மறுபடியும் ஒரு இரக்கம், மறுபடியும் எங்களுக்கு ஒரு வாழ்க்கை, மறுபடியும் அபிஷேகம், மறுபடியும் மகிமை, மறுபடியும் நன்மைகள், மறுபடியும் பிரசன்னம், மறுபடியும் எங்களை எழும்பி ஆண்டவரே வரங்களை கொடுத்து கிறிஸ்துவுக்குள்ளே எழும்பி பிரகாசிக்க எங்களை கிருபை செய்த தயவுக்காய் நன்றி ஆண்டவரே. கர்த்தர் கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் கட்டளை பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you, God bless you.